சரி, ஆக்ட் பண்ண ஊதுற மாதிரி. ஆ சரியா, புற நடிகை தானே.
உங்களை கூட்டின்னு போக நான் அவங்க என்ன சொல்லுவாங்க, மருந்து தர மாட்டாங்க. பல்லெல்லாம் கொட்டி கடகடண்டு கிடக்கு பல்லுகள்.
அடா,
என்ன அது என்ன கணக்கு கேட்குறீங்க நீங்கள்?
எத்தனை பிள்ளை அம்மாக்கு மொத்தம்?
ஆ தெரியும் உங்களை பற்றி.
டக்குன்னு கொடுத்துட்டு போறேன். என்ன பற்றி தெரியுமே.
கொண்டு வந்ததை தந்துட்டு போகிறோங்களேன். வணக்கம்.
என்ன செய்றீர்கள்?
இருக்கிறோம்.
இருக்கிறீங்களே, இப்ப ஒலிம்பியில நிக்கிறீங்க.
அது நிற்கிறது தான்.
ஆ, அப்ப இருக்கிறேன்னு சொல்றீங்க.
இப்போ இருக்கிற நிற்கிற நேரம் நிற்கிறது, இருக்கிற நேரம் இருக்கிற
எத்தனை வயசு ஆச்சு உனக்கு?
எனக்கு எழுபது வயசு.
எழுபது. எஸ் எழுபது, எஸ் செவன்டி.
ம் ம்
பத்தாது என்ன ஒரு எண்பது தொண்ணூறு.
அதுக்கிடையில முடிஞ்சிடும். ம்
ஏன் ஏதாவது வருத்தம் இல்லை நமக்கு? வருத்தம் ஏதாவது இருக்கோ?
வருத்தம் தான், வருத்தம் தான் என்னடுக்கு.
என்ன வருத்தம் ஆச்சிக்கு
ம் வருத்தம் இல்லையா எனக்கு?
சொன்னா நாங்கள் தீர்த்து வைப்போம்.
என் டாக்டரா?
நான் அதான் படிச்சேன், அதான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ம் ம்
சரியா? உளவியல் டாக்டர். இந்த உள பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் இதுதான் நீக்கும்.
ம்
உடல் பிரச்சனை அது வேற வேற கட்டம்.
ம்
சரியா? உள்ளம் ஆரோக்கியமா இருந்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும் இல்ல? அப்ப மனசுதான் முக்கியம். என்ன அப்படித்தானே? சரி, அம்மாக்கு என்ன பேர்?
லூர்து மலர். லூர்து மலர். காதுல
லூர்து மலர். என்ன புது பேரா? சரி, மலர் நல்லா இருக்குல்ல?
ஏ ஆ
எங்கடா சித்திக்கு பேர் தங்க மலர்.
ம் ம்
அப்ப அதுல மலர் தானே? ரைட். முதல்ல அம்மாக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன கொஞ்சம் தடிமன் அம்மா, அவளான்னு கதைக்க மாட்டேன், டக்குன்னு கொடுத்துட்டு போறேன்.
ஆ ஆ தெரியும் உங்களை பற்றி.
என்ன பற்றி தெரியுமே.
ம்
எங்க என்ன பாத்துறீங்க நீ?
எங்கேருந்தானே பார்த்துருப்பேன் தானே.
பாத்துருப்பீங்களாண்ணா?
ம்
சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு அம்மாக்கு அந்த கேக்கையை கொடுத்துருவோம். சரி, ஒரு அழகான கேக் கொண்டு அதை ஃபர்ஸ்ட் கொடுப்போம். என்ன கேக் தான் நம்ம ஒன்று கொடுக்கணும் என்னம்மா?
ம்
அப்படித்தானேம்மா? சரி, இந்த கேக்கை வேணுங்க அல்ல, அதுல வையுங்க தம்பி. நீங்க அம்மா அப்புறம் வேட்ட மாட்டோம், அழகா வையுங்க அப்படி. சூப்பரா. அப்ப அம்மா கேக் பிடிச்சிருக்கா?
ம் வெள்ளையா இருக்குது தான் பார்க்குறேன்.
கேக் பிடிச்சிருக்கே. அது வெள்ளை மனம் கொண்ட அம்மாவுக்கு வெள்ளை கேக்கு தானே கொடுக்கணும்.
ஆ அப்படியா?
வெள்ளை மனசா நீ வார எல்லாருக்கும் சாப்பாடு போடுற நீயா? இந்த கதையே தெரியுமே. இப்ப எங்களுக்கு சாப்பாடு போடணும் நீங்க நைட் சாப்பாடு.
ம்
நாங்க சாப்பிடல இன்னைக்கு. நிறைய ஓடருக்கு போனாங்க, ஒரு வீட்டையும் சாப்பிட இல்லை.
ஆ இங்கே சாப்பிட வந்த நீங்களா?
நாங்க சொன்னோம் அங்க மலர் இருக்கா, மலர் அம்மா அவ வடிவாய் சமைப்பாவா, அவாண்ட கையால சாப்பிட போறோம்னு நாங்கள் வயிறை ஃப்ரீயா கொண்டு வந்தாங்க.
ஆ ஆ சரி.
என்ன சாப்பாடு நைட்டு இன்றைக்கு?
இன்றைக்கு கோழிக்கறியும் சாப்பாடு.
கோழிக்கறியே புறன்.
ஓ
அப்ப இருந்து இன்றைக்கு ஆறு அமர உட்காந்து சாப்பிட்டு நாளைக்கு தான் போறது விட்டேன்.
ஆ ம் ம்
செமிக்கல வேணும். ஏறனே அம்மா இதை ஒரு ஆடி போட்டு நாங்கள் விளையாடுவோம். கோழி கோட்டான், கபடி கபடி, கிட்டி புல்லு தெரியுமா விளையாட்டுலாம்?
ம் தெரியும். இப்போ அந்த வயசு இல்லையா ஆடுறதுக்கு?
அது நீங்கள் விளையாடுற விளையாட்டுன்னு கிடக்கு எங்கள்கிட்ட.
ம் ம்
கண்ணை பத்தி விளையாடுறது, தலைவரை கண்டுபிடிக்கிறது, இருந்தே விளையாடலாம், ஓடி ஆட தேவையில்லை.
ம் ஆ ஆ
சரியா? விளையாடுறோம். சூப்பர். கேக் பிடிச்சிருக்காப்பா?
ம் ஆமாம்.
கேக் பிடிச்சிருக்கா? ஆமா.
சரி, அதே மாதிரி ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் பாத்தீங்களா? ஒரு பெரிய பாஸ்கெட் வந்திருக்கு அம்மாவுக்கு. வாங்க வாங்க, இந்த அதுல வைங்க அதுல வைங்க. சரி சூப்பர். ஏன்னா அம்மாவுக்கு பேர பிள்ளைகள் கூட அவன் நானே அம்மா.
ஓ
ஆஹ் அப்ப நிறைய குஞ்சு நினைக்கிறீங்க. அப்ப எல்லாரும் கொடுக்கதான் நாங்கள் பெரிய பாஸ்கெட்டா கொண்டு வந்தாங்க.
ம்
அப்ப எல்லாரும் கொடுத்து சே பண்ணி சாப்பிடுங்க.
ம்
என்ன எல்லாரும் உம்மு பண்ணாம இருக்குது?
வேறு என்னத்தை சொல்ல இல்லையண்டா சொல்கிறது. பேர பிள்ளைகள் இருக்கணும், எல்லாரும் சாப்பிடுவேன்.
எதுக்கு உண்மையே பரவாயில்லை, நீங்க உண்மை சொல்லுங்க.
ஓ ஓ
சரி, அப்ப கிஃப்ட் காணுமா இல்ல வேணுமா?
கொண்டு வந்ததை தந்துட்டு போகிறோங்களேன். வேறு என்னத்தை சொல்ல நான்?
தந்துட்டு போவா. அப்ப நிக்க வேணாமா? நான்
நின்று சாப்பிட்டுட்டு போங்க.
உண்மையாவானு சாப்பாடு விடா மிச்சம் இல்லையன்ட்டாங்களாரோ.
ஓ ஓ அது யாரு சொன்னாலும் நான் தருவேன் தானே சாப்பாடு.
அப்ப பாத்தியா ரகசியமா எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காய். நாங்க வருவோம் என்ன
ஓ நீங்கள் வருவீங்க.
புற என்ன? சரி, நல்ல அம்மா, நல்ல மனசனி அம்மா உனக்கு. சரி ஓகே, இதே மாதிரி இதே மாங்கோ.
ம்
என்ன ஏகப்பட்ட பெருசா அம்மா உன உடச்சு பாப்போம், ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, என்னடே அம்மா புற என்ன ஒரு வடிவான சாரி வந்திருக்கு.
ஆ
என்ன பட்டு சாரி, பட்டு பாவாடை.
ஆ ம்
என்ன பாட்டுறாரு? எம்ஜிஆர் பாட்டு. ஆனா எம்ஜிஆர் பாட்டு இருக்குல்ல, ஆட்ட ஃபேன் நீங்க,
ம் என்ன
ஆட்ட ஃபேன் நீங்க சரையா?
பழைய நடிகர் தானே எனக்கு விருப்பம்.
அதான் கேட்டேன், எம்ஜிஆர் பாட்டு இருக்குல்ல, எம்ஜிஆர் ஃபேன் நீங்கள்.
ஓ
எம்ஜிஆர் பாட்டு சொல்லுங்க.
அதெல்லாம் இப்போ ஞாபகமாக இருக்கு அந்த பாட்டுகளுக்கு.
மறந்து போனியோன. அப்ப புற என்ன ஃபேன்?
ஓ எழுபது வயசுல அவ அதுகளெல்லாம் ஞாபக சக்தியா. அப்போ டெலிஃபோனில் பாடகைக்க கேட்டு கண்டு இருப்பேன்.
இப்ப என்ன பாட்டு ஞாபகம் சொல்லுங்க.
என்ன பாட்டு இப்போ புது பாட்டு தெரியாது.
அப்ப ஒரு பாட்டு ஞாபகம் இல்லை.
ம்
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை,
சரி, அதுகளெல்லாம் அதை எனக்கு சொல்ல தெரியாது.
அந்த பாட்டும் பாடம் இல்லை.
ம்
வேற என்ன பாட்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க? சரி, அம்மாவுக்கு ஒரு பாட்டு இருக்கு இன்றைக்கு, அந்த பாட்டை பாரு, நல்லா தெரியுமா சொல்லுங்க. சரியா? ரைட், சாரி பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
இது வந்து நாளைக்கு நீங்கள் எங்கேயாவது ஆலயங்கள் சொல்லுகிற பொழுது, தேவாலயங்கள் சொல்லுகிற பொழுது, எங்கேயாவது கோயிலுக்கு போகிற பொழுது, சுபகாரியங்கள் போகிற பொழுது கட்டி கொண்டு போட்டோ எடுத்து போட்டா கொடுத்தவங்களுக்கு.
ம் ஓ ம் ம் ஆ ஆ
சரியே? அப்போ ஆறு போட போறீங்க?
மக்களுக்கு தான் போட வேணும்.
ஆறு கொடுத்தது தெரியுமா முதல்ல?
அவ வயசில் லெவியோ போட்டிருப்பின. அவ தான் ரகசியக்காரன்.
ஆறு என்ன ஃபெசிலிட்டா பியோன்றது புது புது பேராட யாரை சொல்றேன்?
எந்த புள்ளிகள் தான் அதை.
எத்தனை பிள்ளை அம்மாவுக்கு மொத்தம்
அது என்ன கணக்கு கேட்குறீங்க நீங்கள்?
சொல்லுங்க. எங்கட அம்மாவுக்கு ஒன்பது பிள்ளைகள். அப்ப அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை?
ம் நான் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு.
அப்ப நான் இப்போ என்ற பாருங்க, மூ ஒன்று ரெண்டு ஞம் ஞம் இங்கே மூன்று நாலு அங்கே அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பிள்ளை. உன ஒன்பது பிள்ளை, பத்து பிள்ளை.
உண்டோ என்ன உண்டோ கூப்பிடுங்க. ஆ
எந்த ஆத்த பிற என்ன பெத்து போட்டியே.
ஆ
இப்போதே ஆக்கள் புள்ள புறவும் பஞ்சு போடலாம்.
இப்போ உழைப்புக்கு கஷ்டம். இந்த நேரம் நல்ல உழைப்பு, அதில் போய்த்தான். ம் ம்
அந்த நேரம் நல்ல உழைப்பு இல்லையம்மா. அந்த நேரம் இப்படியான தேவைகள் அதிகமாக இல்லை.
ம்
அந்த நேரத்தில் தேவைகள் சரியான குறைவு.
ம்
சரியா? எங்களுக்கு சாப்பாடு இருக்கா, ஒரு தங்க ஒரு வீடு இருக்கா, அவ்வளவும் காணும். ஒரு அன்பான வாழ்க்கை சுமூகமாக வாழ்ந்தினோம்.
ம் ம்
இப்போ ஏகப்பட்ட தேவை, நகை நட்டு, கார், பங்களா, வீடு பெருசாக இருக்கணும், சொத்து இருக்கணும், காணி இருக்கணும்டா. என்ன செய்யறது? இதையும் கொடுத்துரும். இதே வாங்கம்மா, உடச்சு பாருங்க ரெண்டு.
ஏன்
சரி பாப்பா, என்னண்ணே அம்மா அது
இது கவுன்.
கவுனே?
ஆ
ஏனம்மா கவுன் போடுற நீயே?
கவுன் இல்லாமல் நான் சாரி கட்டுறே இல்லை.
ஆற சொன்னாங்க நீங்கள் சாரி மட்டும் தான் கட்டுறீங்களா?
யார் சொன்னவே?
அதான் ஆள் பேர் தெரியல. ஒரு பொம்பளை புள்ளாம் கால் பண்ணி சொன்னது, நீங்கள் சாரி எங்க சாரி தான் காய், சாரி மட்டும் தான் கட்டுற நீங்களாம் இந்த சோட்டிகள் கட்டியில் போடுற இல்லையா, அதனால அவருக்கா கொண்டே கொடுங்க போடுறான்னு பாவம்னா கவுன் கொடுத்து விட்டாங்க.
ம் ம் ஆ ஆ அவன் தர த போடுற இல்லைன்னா நீங்களா போட போகிறீங்க?
அதான் நீங்கள் போடுறதே இல்லையா, ஒருக்கா போட்டு காட்ட சொல்லுங்கன்னு தான் கொடுத்து விட்டான்.
ம் ஆ சரி.
ஆ
ஓ
சரி ஓகே. இப்போ கவுன் கலர் பிடிச்சிருக்கா அம்மாக்கு?
ஓ வாங்கினா போடத்தானே வேணும்.
பிடிச்சிருக்கா? அப்ப பிடிக்க இல்லை.
அனுப்பின அனுப்பினாவே போட சொல்லித்தானே அனுப்பினவே.
அப்படி இல்லை, உங்களுக்கும் பிடிக்கல வேணும்.
ஓ
உங்களுக்கு பிடிக்காது நான் கொண்டு போறோம். பிடிச்சிருக்கா இல்லையோ?
பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் கேட்டா கேள்வியா?
ஆ ஆ
ரைட். சரி அம்மா, எங்கே என்ன வெளியில போற நீ?
ஆஸ்பத்திரி போய் வரேன் நான் தானே.
காசுகள் நிறைய இருக்கிறதே,
காசு மகன் நிற்கிறான், ஆட்டோவில் கொண்டு போவான்.
ஆட்டோல கொண்டு போறவர்.
ஓ ஆ
என்னோட ஒரு கிஃப்ட் வந்ததம்மா, அதை ஏன் கொடுத்தாங்கன்னா மனுஷன் நிறைய சாமான் வச்சிருக்கேன், களவா யாரும் எடுத்துருவாங்களோ, அதனால கவனமா கொண்டு போட்டான், அதை வச்சு கொண்டு போக ஒன்றும் இல்லையான்னு கொடுத்துருவோம் ஒரு கிஃப்ட் உண்டு.
ஆ ஆ ஆ என் தந்தா தானே தெரியும்.
என்னன்னு தெரியுமா? கெஸ் பண்ண மாட்டீங்களா நீங்க?
இல்லை
இடக்கு முடுவாங்க கொண்டு காய்ங்க, கெஸ் பண்ண மாட்டீங்க.
இல்லை இல்லை.
அப்ப இந்த பல்லெல்லாம் கொட்டை இல்லையா?
பல்லெல்லாம் கொட்டி கடகடண்டு கிடக்கு பல்லுகள்.
அடா எழுபது வயசு எங்கட அப்ப பார்க்கலாம், அறுபது வயசுலேயே பல்லு முழுக்கள். சரி.
ஆ
ஆ இங்கே என்ன
ஏன் இந்த ஊட்ட ஊட்ட பிள்ளைகளை பார்த்து சிரிக்கியா?
மேல் பல்லு இல்லையே? டேய் அதான வடிவனே அம்மா. ஒரு வயசு இல்லை, இப்ப ஒரு ஒரு வயசு பிள்ளைக்குன்னா பல் இருக்காது, ரெண்டு வயசுல பல்லு முளைக்கும்.
ஆ ஆ
அந்த பிள்ளை பல்லு அடிதான் வடி, அதான் குழந்தைன்றது.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு வயசு போக போக நீங்க குழந்தை மாதிரி
அவ மகன் வரி வேறு இப்போ பல்லு கட்ட.
கட்ட போறாங்களோ?
ஆ
கட்டாதே அம்மா, கட்டினா வடி போயிருவோம்மா. எங்கட அம்மா மகெல்லாம் பொக்க வாய் ஞம் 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 சாப்பிடுவா, அதை பார்க்க அழகா இருக்கு, நல்லா கண்ணத்தை கிள்ளி விளாடுவார்.
ஏன் படு? ஆ ஆ
எனக்கு விருப்பம் அப்படின்டா.
ஆ
அந்தந்த வயசுல அதெல்லாம் அழகு இல்ல, இந்த நிறைச்ச முடி அதான் வடி வேணும்.
நான் டை அடிக்க மாட்டேன், நிறைச்ச முடி
நான் டை அடிக்கிற சொல்ல இல்லையே உங்களை.
டை அடிக்க மாட்டேன், நான் வெள்ளை முடிதான்.
ஆ அதான் வடி வேணும்.
ம் ஆ
சரி இதை உடைச்சு பாருங்க ரெண்டு. பாத்தியோனே அம்மா, அழகான ஒரு ஹேண்ட் பேக் வந்திருக்கனே அம்மா.
ம்
நான் சொன்னேன் சாமானுகள் காசுகள் நிறைய மருந்துகள் வைக்க ஒன்றும் இல்லையா, அதான் கொடுத்து விட்டுனாங்க.
அவங்க முதலும் கொடுத்து விட்டவ தானே.
என்னது பேக்கோ?
ஓ
அது பலதா போயிருக்கும்.
அது கொண்டு திரிகிறையில் இருக்கு அலுமாரி.
அது மாதிரி யோசிக்கணும்.
ம்
அல்மாரிக்கு வைக்கிறதுக்கு கொடுத்து விட்டது உங்களுக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பேக் கொண்டு போகணும் என்ன, அப்படித்தானே?
எனக்கு ம்
சரி, ஹேண்ட்பேக் பிடிச்சிருக்காமா? இப்ப ஹேண்ட்பேக் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. ஓ
ஆ, இது வந்து நீங்கள் எப்படி டவுனு போகிற தான் சும்மா சும்மா சைட்டில் அப்படி கொல்லி கொண்டு ஸ்டைலாக போகல வேணும் என்ன?
ஓ நடந்து திரிகிற நான் தானே கொண்டு போகும்.
சரி, ஓகே. ஆ, அப்போ யாரு கொடுத்து சொல்லுங்க.
ம்
இப்போ லாஸ்ட்டாக அது ஃப்ரேம் இருக்கு, அது தர்றதுக்கு முன்னாடி சொல்லுங்க யார் கொடுத்தது?
மகனும் மருமகளும்.
மகனும்
மருமகளும்
எங்கே நிற்கணும்?
இத்தாலியிலே.
ஆ, ஆயில் கொடுத்து பண்ணுறீங்களா?
ம் ம் அதை தான் கொடுத்து விட்டு இருக்கவும்.
வேற வேற
வேறு என்னத்தை நான் சொல்ல உங்களுக்கு?
இந்த ஃப்ரேம் பாப்பமா? எங்க பாப்பம்? சரி, எழுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டு ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அதில் எல்லாரும் நிற்கிறோமே, இங்க கொண்டா வா. ரைட், இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் நிற்கிறது நம்ம. வாவ், இதில் யார் நிற்கிறது? பிள்ளைகள் நிற்கிறோம், அம்மா நிற்கிறா, அப்பர் நிற்கிறார், படிகள் நிற்கிறானுங்கள். என்ன சூப்பரா வடிவா இருக்கு. சரி, இது வந்து விஷ்பை அமிர்தராஜ் அண்ட் குயின் விஜிதா வாருது. நிற்கிறீங்களே தங்கச்சி அம்மா, இந்த பாத்தீங்களா அவங்கெல்லாம் ஃப்ரேம் கொடுத்து விட்டுருக்கான்.
ஆ
இப்போ ஃப்ரேம் கொடுத்ததாரு
மகள்.
மகள், அப்ப மிச்ச கிஃப்ட் கொடுத்தாரு
அது மருமக்கள்.
மருமக்களும்.
ஆ மக்க மகனும்
சரி, இத்தால் யார் நீங்க சொன்னீங்க?
மகன்.
மகனும் மருமகளும் சேர்ந்துதான் உங்களுக்கு மிச்ச கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்
ஓகேயா?
ஆ ஹாப்பி சந்தோஷம்.
ஹாப்பியா? மகிழ்ச்சியா? சந்தோஷம். என்ன சொல்ல போறீங்க மகனுக்கும் மருமகளுக்கும்?
அதுதானே பொழுதைக்கு மடுப்பின நான் சொல்லி கொண்டு இருக்க வேணும், கதைக்க வேணும், கதைக்க வேணும்.
எனக்கு சொல்லுங்களேன் இப்ப நீங்கள்.
என்னத்தை சொல்ல?
என்னவென்று சொல்வதம்மா? அப்படியா? சரி, ஓகே.
வஞ்சி வஞ்சிய கொள்வா.
பாட்டு தெரியா பாட்டு தெரியா இங்க வேற அடுத்த வரி போகுதா?
ம்
சரி, இப்ப அம்மாவுக்கு ஒரு பாட்டு இருக்குன்னு சொன்னால இந்த பாட்டை பா என்ன அதான் கோமா சொல்றாய்.
பிடிச்சிருக்கு. இல்லை.
சரி, அதாவது ரொம்ப மிஸ் பண்றாங்க உங்களுடைய மகன் மருமகள் எல்லாரும் உங்களை மிஸ் பண்ணினோம்.
ம் ஆ ஆ
சரி, அதனாலதான் ஒரு பாட்டு ஒன்று அம்மாக்காக பாட சொன்னாங்க.
ஆ
மகிழ்ச்சியா. ஏன்னா கொஞ்சம் குரல் வளம் சரியில்லை இன்றைக்கு, இல்லாட்டி கொஞ்சம் மெட்ரா பாடுவேன்.
ஏன்
நல்லா இருக்கு.
அப்படி எனக்கு கண்டு இப்படி பாடுறீங்களா?
தடிமனம்மா எனக்கு, அதோட பாட்டு பாருன்ற
ஆ எனக்கும் அதுதானே.
உங்களுக்கும் தடிமனே.
ஆ
அப்போ வாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போவோம், சேர்ந்து போவோம் ரெண்டு பேரும்.
உங்களை கூட்டின்னு போக நான் அவங்க என்ன சொல்லுவாங்க, மருந்து தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க என்னடா அப்படி சொல்றாங்க.
ஆ
சரி, ஓகே. இந்த முகமலர்ச்சி எப்பயும் இருக்கட்டும். இந்த குசும்பு தானம்மா உனக்கு இந்த பேரு காரணம் என்னம்மா?
ம்
சரி, எப்பயுமே இந்த குசும்பு இருக்கணும் என்ன, இப்போதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும்.
ம் ம்
Right, I love you.
I love you.
நான் உங்களை லவ் பண்ணுறேன், உங்களோட பிள்ளைய உங்களை லவ் பண்ணோம், எல்லாரும் லவ் பண்ணுறோம்.
ம் ம்
கேக் ஒட்டுவோமா?
ஆ ஆ
ஒட்டுவோமா? சூப்பர்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear பாட்டிமா, happy birthday to you. அது ஏற்கனவே ஊந்துட்டு நீ எங்க ஊதுறது? சரி, அக்ட் பண்ண ஊதுற மாதிரி. ஆ சரியா, புற நடிகை தானே.